ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். ஏசாயா 28:29. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை படிக்கும்பொழுது எவ்வளவு ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் கிடைக்குது இல்லை? இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாயிருக்கிறது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவராம், செயலில் மகத்துவமானவராம். ஆம் பிரியமானவர்களே, நான் உங்களோடு கூட ஒரு சின்ன ஒரு சாட்சியை நான் பகிர்ந்து கொள்ளலான்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். கடந்த நாளில் என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பின் விஷயத்திற்காக நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தோம். நான் என்னுடைய மனைவியும் சில நாட்களாக ஜெபித்தோம். ஆண்டவரே, இந்த ஸ்கூல் ஃபீஸு, புக்கு இதெல்லாம் ஆண்டவரே நீங்கள் சந்திக்கணும். நாங்கள் எப்படி சந்திக்க போகிறோம்னு தெரியல ஆண்டவரே, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும், நாங்கள் உங்களுடைய ஊழியத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜெபித்து கொண்டு இருந்தோம். நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு 3 டேஸ் ஜெபிச்சுன்னு இருந்தோம். அடுத்த 4th டே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு சடனாக ஒரு பைக் வந்துச்சு. அந்த பைக்கு யாருன்னு பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள். அவர் ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour தூரத்துலேருந்து வரார். அவங்களுடைய சிஸ்டர் எங்களுடைய சர்ச்சில் இருக்காங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து பார்த்துட்டு என்னை பார்க்கணுன்னு சொன்னார். ஜஸ்ட் அவர் என்னை பார்க்கும்போது அவர் என்கிட்ட சொன்னார், பிரதர், இது போல் நான் வந்து ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸை ஹெல்ப் பண்ணணுன்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிச்சுன்னு இருந்தேன். அப்போ ஆண்டவர் அந்த பிள்ளையோடு கூட சேர்த்து உங்களையும் எனக்கு ஞாபகப்படுத்தினார். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தினார். ஆனால் எனக்கு உதவி செய்வதற்கு, உங்களுக்கு உதவி செய்வதற்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணுறது சொல்லிட்டு என்னுடைய மகள்கிட்ட நான் சொன்னேன். உடனே என்னுடைய மகள் அவங்க கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. அந்த காணிக்கை தான் உங்களுக்கு நான் கொடுக்க வந்தேன்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொன்னார். அவர் சொல்லும்போது சொன்னார், ஊழியக்காரர்கள் கையேந்தக்கூடாது. எலியாவை எப்படி அந்த காக்கா போஷிச்சிச்சோ அதே போல் அந்த காக்காவை நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன். என்னை கொண்டு ஆண்டவர் உங்களை போஷிக்கிறாரு, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ நான் அவரோடு கூட சொல்லும் போது சொன்னேன், ஊழியக்காரர்களை குறித்து தவறான எண்ணங்கள் இன்றைக்கி பரவி வருகிறது. ஊழியக்காரங்களை குறித்து யாரும் கரிசனை இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எங்கள் மேலே இவ்வளோ கரிசனையோடு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், நாங்கள் ஜெபம் பண்ணோம் எங்களுடைய பிள்ளைகளுடைய ஸ்கூல் ஃபீஸ்க்காக, ஆண்டவர் உங்கள் மூலிமா செய்வார், நான் எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். நான் அழுகிறத பார்த்துட்டு அவரும் அழுதுட்டு, ஸோ தொடர்ந்து ஆண்டவர் உதவி செய்வார், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னுட்டு சொன்னார். அதை தொடர்ந்து அடுத்த நாள் என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு சடனாக ஒரு பிரதர் ஃபோன் பண்ணி, பிரதர் நான் உங்களுக்கு ஒரு காணிக்கை அமைச்சிருக்கேன் பாருங்கள், ஜஸ்ட் அது உங்களுடைய பர்த்டே கிஃப்டாக வச்சுக்கன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த முதலாவது வந்த அங்கிள் 5000 காணிக்கை கொடுத்தார். இரண்டாவது வந்த அங்கிள் 5000 காணிக்கை கொடுத்தார். இதை ரெண்டு எடுத்தும் போயிட்டு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான புத்தக காரியங்களை நாங்கள் சந்தித்தோம். ஆம் பிரியமானவர்களே, இங்கே வேதவசனம் சொல்கிறது, அவர் செயலில் மகத்துவமானவர். நான் இங்கே உட்காந்து ஜெபிக்கிறேன், ஒரு அவர் தூரமில் இருக்கிற ஒருத்தவர் யாருன்னே தெரியாது, அவர்கிட்ட ஆண்டவர் பேசி சொல்கிறார், அவன் பிள்ளையை போய் சந்தின்னு சொல்லிட்டு. நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கல, ஆனால் என் பர்த்டே அவருக்கு எப்படி தெரியும்னு தெரில. இன்னொரு ஒரு மனிதன் மூலமாக ஆண்டவர் பேசி எனக்கு ஒரு கிஃப்ட் மூலியமாய் அந்த தேவைகளை சந்தித்தார். ஆம் பிரியமானவர்களே, அவர் செயலில் மகத்துவமானவர். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஆண்டவரே, செயலில் மகத்துவமானவர். நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்திலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எங்களுடைய கஷ்டங்கள் கவலைகளில் இப்படிப்பட்ட அற்புதமான காரியங்களை நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இப்படிப்பட்ட மகத்துவமான காரியங்களை செய்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.